மானிட அறிவு என்பது இவன் மண்டைக்குள்ளே ஏறும்.
ம் ம்
நீ புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கணும் முடியலைன்னாவே, இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ மிக லெகுவாக சொல்கிறேன்.
ம்
நீ ஹைப்ரிடேஷன் பண்ண ஒரு ஒரு பொருளுக்கும் நான் ஹைப்ரிடேஷன் பண்ணக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய அதுக்குடைய ஜெனட்டிக் கேரக்டர்ஸுக்கும் ரெண்டுக்கான வேறுபாடு இருக்குது. அந்த அது அதுவே நீங்கள் அது உண்பதற்கான தகுதியை பெற்றதா இல்லையா என்பதை ஆய்வின் முடிவுகளை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்க மாட்டான்.
ம்
அது ரொம்ப முக்கியம் இல்லை. கருவேப்பிலை இன்றைக்கி வந்து வந்துருச்சுங்க.
ம்
அங்கே விளையிற கருவேப்பிலைக்கு இங்கே அது பிடுங்கினா மணக்கும், இது நீங்கள் போட்டு நசுக்குனா தான் மணக்கும்.
ம் ம்
இப்போ உதைக்குதுல்ல. அதே போல் அங்கே மிளகை தரையில் விளைய வைக்க இயலலை இல்லை.
ம்
அந்த விஞ்ஞானம் வரும் வரை நாம் அந்த பழைய விஞ்ஞானத்தை ஏற்றுத்தான் ஆகணும்.
ம் ம்
அதை குறைத்து மதிப்பிடுதல் இருக்குல்ல. இதில் தான் இந்த சித்த வைத்தியம் திருப்பி திருப்பி சித்த வைத்தியம் ஒரு அறிவை இழிவு சொல்லுதல் இருக்குல்ல.
சிக்கல். ம் ம் ம்
ஒரு அறிவை இழிவு சொல்லுதல் என்பது இந்த இடத்துல தான் பார்க்க முடியும்.
ம் ம்
அப்போ உப்பை இப்படி தான் சொல்கிறோம். உப்பு கண்டுபிடி கண்டுபிடித்ததுன்னு இருக்குல்ல, அவன் அந்த ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணுற அந்த இது இருக்குல்ல, அது அவர்கள் தானே கண்டுபிடிச்சிருக்கான். இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் புதுசாக பண்ணலையே. அதுக்கடுத்து அந்த பக்கம் திருவனந்தபுரத்துலேருந்து அந்த அங்கே திருவனந்தபுரம் ஜோன்லாம் வராது. இன்னைக்கு கொச்சிக்கு அங்கிட்டு இருந்து காசர்கோடு அங்கே வருது இல்லையா, அந்த பகுதியில் வந்து பெருவாரியான உப்புகள் வந்து பண்ணுறாங்க. அதனால தான் அந்த அந்த பகுதியில் தான் அதை வரையறைப்படுத்துவதற்கு அந்த உப்பை எடுக்கக்கூடாதுன்றதுக்காக கடுமையான ஒரு சட்டங்கள்லாம் அந்த பகுதியில் போட்டு பெரிய சஃபர் பண்ணாங்க அந்த பகுதி மக்களை. நம்ம மக்களை வந்து இது பறந்த வெளியில் வெளியில் விற்க விடாமல் பண்ணால், அந்த பகுதியில் எடுக்க விடாமல் பண்ணான். அது ரொம்ப முக்கியம். இது இந்த போர்ஷனை முடிச்சுட்டு நம்ம உலகமயமாக்கல் உலகமயமாக்கலுக்குள்ளே போவோம்.
உலகமயமாக்கல். ம்.
அப்போ இந்த உலகமயமாக்கல் அப்படின்றதுக்குள்ளே இந்த ஒரு உலகத்திற்கான உற்பத்தி கேந்திரத்தை ஒரு பகுதியில் உருவாக்குதல் இருக்குல்ல. இதை இதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்க பிரிட்டிஷ் ஆட்சியில்? நீங்கள் ரொம்ப இங்கிலாந்தினுடைய அந்த நதி தேம்ஸ் நதி தேம்ஸ் நதி சாயப்பற்றையால் காலியானதுன்னு கொள்ள பேர் மறந்துடுவாங்க.
காலி. ம்
தேம்ஸ் நதியினுடைய பெருமைகளை வந்து ஆங்கில கவிஞர்கள் அழகுபட எழுதியிருப்பாங்க. ஆனால் அதே தேம்ஸ் நதி தேம்ஸ் நதி அந்த குறிப்பிட்ட அந்த தொழில்நுட்பம் வருது இல்லையா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய தொழில்நுட்ப காலத்தில் அங்கே தான் மேன் சிஸ்டம்னு வச்சான். அங்கே மேன் சிஸ்டம் கண்டமாகுது. அந்த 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 சா ஆலை கழிவுகளால், சாயப்பட்ட கழிவுகளாலும் ப்ளீச்சிங் யூனிட் இருக்குல்ல, அந்த அந்த இந்த இதில் கண்டமாகி தான் இன்னொரு இடத்துக்கு கொண்டு வரான்.
ஆமாம்.
மேன் சிஸ்டம் அங்கே வந்து கொலா அது மூடப்படுகிறது. அதை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து வைக்கிறான். கல்கத்தாவிலையும் நம்ம பக்கம் கோவையிலையும் கோயம்புத்தூர்லையும். இதை இந்தியாவின் மேன் சிஸ்டம், தமிழ்நாட்டின் மேன் சிஸ்டம்னு பெருமையாக படிப்போம். எதுன்னு அது கேள்வியாக வர வைப்பான். ஏய் அங்கே காலி பண்ணிட்டு இருக்கடா, என் ஊரில் இன்னொன்று காலி பண்ண வந்ததுக்குன்றதை நாம் சொல்லலை, சொல்லி கொடுக்கப்படலை. இதில் அதான் பிரச்சனை. இப்போ அந்த ஊரில் பருத்தி விளையாம இல்லைங்க.
அந்த ஊரில் இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் பருத்தி விளையுது.
புரியுது புரியுது.
அப்போ அவனுக்கு தேவையான உற்பத்திகளை அந்தந்த பகுதியில் செய்கிறதான வந்துட்டு காந்திய பொருளாதாரம். அப்போ ஒரு நாட்டில் வந்து பண்ணும்பொழுது நான் சொபசிகேட்டாக இருந்துக்கிருவேன், எவனோ ஒருத்தன் நாசமாக போகட்டும்னா இவன் இவன் அந்த மோடுக்கு வரணும்ல, இந்த மக்கள் எதிர்ப்பு இல்லாமல் இருக்கணும்ல, அதுக்கு தான் எனக்கு தொழில் கொடுன்னா,
ம். வேலை கொடு.
எனக்கு வேலை கொடுன்னா. இப்போ வேலை கொடுன்னு சொல்ல வச்சது இருக்கு இல்லைங்களா, இதில் தான் இன்னொரு உலகமயமாக்கல் இருக்குது. நீங்கள் கூர்ந்து பார்க்கணும். நிலங்கள் அனைத்தும் ஒன்று ஜமீன்தாருக்கு சொந்தம், அதுக்கடுத்து ரயத்வாரி, ரயத்வாரினா அரசனுடைய, பிரிட்டிஷ் அரசனுடைய நேரடி கட்டுப்பாட்டு நிலம். அந்த நிலத்தில் ரயத்வாரி, ரயத்வாரிக்கு ஒரு குத்தகை நிலம் விடுவான், தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகைன்னு போடுவான். அப்புறம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகைனா அது ஒட்டுமொத்தமாக இன்னும் வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுன்னு முடிய போகிறதெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் அந்த டீ கம் இருக்கு இல்லையா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேயிலை பூரா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கால குத்தகை நிலம், அது அவர்களுடைய சொந்த நிலம் அல்ல.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
முதல்ல அதுவே கொள்ள போய் தெரியாது. ஏதோ வந்து அது அந்த தேயிலை தோட்டம் பூரா ஏதோ தனியார் சொந்தம்னு மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
அது குத்தகை நிலம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகளுக்கு போடப்பட்ட குத்தகை, தொண்ணூத்தொம்பது ஆண்டு கால குத்தகைகள்லாம் ரத்து செய்யப்பட்டு வனங் வனமாக மாற்றப்பட்டுருச்சு.
மாஞ்சோலை மாதிரி.
ஆ மாஞ்சோலை போல் வந்து இப்போ படிப்படியாக மாற்றிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த தொண்ணூற்றி நாலு கா காலகட்டத்தில் போடப்பட்ட ஒரு பொதுநல வழக்கின் அடிப்படையில் வந்ததுதான். அந்த நீதிமன்றம் மூலமாக கொண்டு வர்றதுன்றதை தனி சப்ஜெக்ட்னு ஒரு முறை பேசுவோம்.
ம்.
அப்போ இந்த இந்த உற்பத்தி இந்த அப்போ இவனுக்கான அந்த நிலமற்றவனாக இருப்பான்ல, நிலமற்றவனாக இருப்பான்னா அங்கே வேலை கிடைக்கும். இந்த இந்த நிலத்தில் வேலை கிடைக்கும்ல, வேலை கிடை கிடைக்கும் போல ஒரு தேவையை ஒரு அந்த அந்த உற்பத்தியை கொண்டு போய் பதுக்கிறது.
ஆமாம். ம்
இந்த பதுக்கி வைக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைசி வரும், பஞ்சம் கிடைக்காது, தற்காலிகமான ஒரு பஞ்ச நிலைகளை உருவாக்குறது.
ம் ம்
அப்போ இவன் பூரா என்ன ஆவான், விளையலேன்னு நினைப்பான்.
ம்
இல்லைன்னா நிறையா மக்கள் தொகை கூடி போச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்து இவன் இவனுக்கான நெருக்கடி வருதுல்ல.
ம் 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 ம்.
அப்போ இவன் எங்கே எங்கேயாவது என்ன இப்போ விவசாயம் விளையும் போச்சு, கஞ்சி தானே பிரச்சனை, வேலை கிடைக்கும், அப்போ எங்கிட்டாவது வேலை கொடு. அப்போ இப்போ இப்படியான அந்த மோடு இருக்குல்ல, இந்த மூளை நேற்றின்று உருவாக்கப்படவில்லை. நீங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து உலகத்தின் உற்பத்தி கேந்திரமாக ஆக் ஆக்கப்பட்ட இந்தியாவில் இந்த தொழில் கூடங்களுக்கு பணியாட்கள் தேவை. இந்த பணியாட்களுக்காக கொண்டு வரப்பட்ட மூளை அந்த மோடு இருக்குல்ல, இந்த மோ இந்த டியூனானது இன்னைக்கு வரைக்கும் டியூன் ஆகலை. அதனால தான் நீங்கள் தேர்தலில் போய் பரப்புரை செய்ய போனாங்கன்னா போனோன்னே எங்கள் ஊருக்கு என்ன ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்தியாப்பா, இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம்.
அப்போ இந்த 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 சிக்கல் இதெல்லாம் வந்து உலகமயமாக்கலுடைய சிக்கலை துவக்கி துவக்கி வச்சதனுடைய தான். அதுக்கடுத்து இந்த உலகமயமாக்கலில் வரக்கூடிய அந்த நெருக்கடி வருது இல்லையா, இந்த காலகட்டம் தான் ஒரு நெருக்கடி. இதில் இந்த மோனோபோலியான்ற ஒரு வார்த்தை முதல்ல சொன்னேன், ஒற்றைத்தன்மையுடன், உப்பு ஒற்றைத்தன்மையுடன். ஏன்னா பல்லவர காலத்துலேயும் சரி, பாண்டியர் காலத்துலேயும் சரி, சோழர் காலத்துலேயும் சரி, நாயக்கர் ஆட்சி காலத்துலேயும், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துலேயும், ஃப்ரீடம் காலத்துலேயும் மோனோபோலியாவை ஒற்றைத்தன்மையுடன் தான் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா அதனுடைய வீரியத்தை யாரும் உணரவில்லைன்றதான் இங்கே நான் வைக்கக்கூடிய. நீங்கள் உப்பு இல்லைன்னா, நீங்கள் உப்பு நீங்கள் சாதாரணமாக வந்து உப்பை வந்து இது இதுக்காக ஒரு ரெண்டு மூணு நிமிடம் எடுத்துக்கிறேன். நீங்கள் உப்புன்றது பொதுவாக கஞ்சிக்கு போட்டு குடிக்கிறது மட்டும் கிடையாது. நீங்கள் அத்தனை மருந்துகள் இருக்குல்ல, நீங்கள் உயிர் காக்கும் மருந்துகள் அத்தனை மருந்து, நீங்கள் உயிர் காக்கிற இந்த இந்த உலகத்தை காக்கிற இல்லைன்னா ஒவ்வொரு தேசத்தை காக்கக்கூடிய அந்த படை வீரர்களுக்கான அணு, இந்த அணு குண்டுகளை விட்டுருங்க, இந்த துப்பாக்கி டொப்புன்னு வெடிக்கிறது, இந்த துப்பாக்கி பீரங்கிகளுக்கான அந்த கருப்பொருள், இதுவும் இது உணவு உணவு அடிப்படையாக உணவு, உணவின் போல் சத்து வந்துடும், அப்போ உயிர் காக்கிறதாக மாறிடும். அதுக்கடுத்து அதில் நோய் வந்துச்சுன்னா மாத்திரை மருந்துகள் தயார் பண்ணுறது இந்த உப்புல தான். அதுக்கடுத்து வேளாண்மை உற்பத்தி இருக்குல்ல, வேளாண்மை உற்பத்திக்கான அடிப்படை உரம்ன்றதுக்கு பேர். இவன் வெள்ளைக்காரன் வந்த பின்னாலெல்லாம் உப்பு வந்துச்சுன்னெலாம் கிடையாது, அந்த உப்புரம் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து சல்பேட் போட்டோம், பொட்டாஸ் போடுறோம் இருக்கு இல்லைங்களா, இது பூரா உப்பில் தான் இருக்குது. நம் மக்கள் ஏற்கனவே அதை உப்புரம் என்று சொல்லித்தான் வழங்கியிருக்கான்.
ஓ ஓ
அதுக்கு பேர் உப்புரம். இப்போ உப்புரம் போடணும் பண்ணோம். இந்த உப்புரத்தை நான் இதில் ஒரு ரெண்டு ஒரு மூன்று நிமிடத்தில் இந்த உப்புரத்தை முடிச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த சி அந்த ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டில் வந்து தொழில் செய்யணும்னா ஒரு வரையறை சட்டங்கள் போடப்பட்டது. இந்த வரையறை சட்டங்கள் வந்து அந்த கேட் இருக்குல்ல, general agreement trade for traffic, இந்த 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 உற்பத்தி அது டிராஃபிக் என்ன இருக்குது?
ம்
அப்போ உற்பத்தியிலே ஒரு டிராஃபிக் போடுறான்.
ம்
அப்போ வரையறை வரையறை சேனலைஸ்டு தான், அது வரையறைப்படுத்துதல், அது ஒரு நேர் செய்தல்ன்றது.
ம்
இப்போ நேர் செய்தல் என்பது உற்பத்தியாளனுக்கு இல்லை. இப்போ விவசாயிகள் சொல்கிறாங்கல்ல, நான் உற்பத்தியாளன், எனக்கு விலை நிர்ணயம் பண்ணலை, பண்ணுறதுக்கு கொடுக்க இல்லைன்றாங்களே, இதே தான் வந்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான உற்பத்திக்கான சிக்கலும் அங்கே தான் இருக்குது.
ம் ம்
எப்படி ஒரு சம்சாரி வந்து எனக்கு நான் என் உற்பத்திக்கு விலை இல்லைன்னு சொல்கிறானோ அதே சிக்கல் தான் அது. இந்த அதே சிக்கலை யார் பண்ணுறான்னா நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் வருவான். இதை வந்து நீங்கள் பத்தாண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து இதனுடைய தாக்கம் துவங்கிருச்சு.
நீங்கள் யாருன்னு ஒரு பிஸ்னஸ் யாருன்னே தெரியாத ஒரு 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 ட்ரேடை வந்து நீங்கள் பதிக்கலாம். இன்றைக்கி ஜிஎஸ்டியாக வந்துச்சு, அதுக்கு முன்னால் வாட்டு அந்த மாதிரிலாம் நீங்கள் வாட்டில் போயிட்டு பதிஞ்சு பண்ணலான்னா யார் வேணாலும் ஆன்லைனில் வந்து ஸ்டாக் வந்து வச்சுக்கலாம்.
வாட்டர்
அவர் யாருன்னு தெரியும், ஒரு நூறு மூடையை வாங்கி அவர் வாட்டில் போட்டுருவார். அது வித் ஹேங் ஆகி தொங்கிக்கிட்டே இருக்கும். அவர் விற்காம விட்றாருன்னு வச்சுக்கோங்களேன், விலை ஏறட்டும்னு தான் நினைப்பார். அப்போ தேவையற்ற ஒரு பருமனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இதை இதை தான் ஆன்லைன் வர்த்தகம்னு சொன்னாங்க. இது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ தே அப்போ யாரோ ஒருத்தருக்காக வந்து செய்கிறது இருக்குல்ல, இந்த ஷேர் மார்க்கெட்டே இதான். இது யாருக்காக செய்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுக்கு போய் அதை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? வருது, விலை இருக்குது, உற்பத்தியாளர் உற்ப வாங்குகிறவர் அது மிக முக்கியம். கொள்முதல் செய்பவர். ஏன்னா உற்பத்தியாளர் என்றைக்குமே கொள்முதலாளர் இருந்து வெற்றி பெற முடியாது. அதை கொண்டு போய் விற்பனை செய்வது மார்க்கெட்டிங் யுத்தி. அந்த மார்க்கெட்டிங் போகும்போது நுகர்வோர்கள் இந்த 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 கடப்பு இருக்குல்ல, இந்த கடப்பு தான் சரியாக இருக்கும். இந்த கடப்பில் வந்து தேவையில்லாமல் அங்கனங்கன்னு போட்டு அடப்பு வச்சுருக்கான். இந்த அடப்புன்றது இது யாருக்கான அடப்புன்னு இருக்குல்ல, இது குட்டி முதலாளிகளை உருவாக்குறதுல இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களை நைந்து போக வைப்பது. வலுத்தவன் வாழுவான்றது அந்த இடத்துல பழிச்சது வாழுன்ற மாதிரி ஆயிடுது. சரி, பழிச்சதெல்லாம் வாழ்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டான். இப்போ இந்த இடத்துல மறுபடியும் ஒரு சிக்கல்களை வருது. இப்போ ஒரு நாட்டில் அபரிமிதமான உற்பத்தி இருந்தாலும் அன்னைக்கு வந்து அபரிமிதமான உற்பத்தி இருந்தால் இறக்குமதி செய்ய போகிறதில்ல. இப்போ நம்ம ஊரில் பருத்தி வந்து விளையுது, கூடுமா எக்குத்தப்பாக வளைஞ்சு போச்சு இந்த வருஷம். ஏன்னா போன அஞ்சு ஆண்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா டால் அந்த பருப்பு வந்து ஒரிசாலேருந்து பீகார் அந்த அப்படியே தண்டகாரண்யம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருவாரியாக விளைஞ்சிச்சு. அப்போ கூட அரசு மைய அரசு அறிவிச்சிருந்துச்சு, ஒன்றிய அரசு ஒரு ஐந்தாண்டுகளுக்கான கொள்முதல் கிடைத்து விட்டதுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க, பெருமையான விஷயமா. அப்போ அந்த அப்போ அப்படியெல்லாம் இருந்தால் கூட இந்த ஒப்பந்தம் இருக்குல்லையே, இந்த கேட்டில் வந்து வந்து அவர் அஞ்சு விழுக்காடை நீங்கள் இறக்குமதி பண்ணி ஆகணும். ஏற்கனவே கிடக்கு, இதை திங்கிறதுக்கே நான் அது இல்லைன்னு ஏற்றுமதி பண்ணுறோம்னா இதை பம்பை இறக்குமதி பண்ணோம்னா எவ்வளோ கேனத்தனமான ஒரு விஷயம். இதில் வேணால் அவங்க என்ன சொல்கிறான், ஒரு ஒரு பரஸ்பரம்னு ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க.
மியூச்சுவல்
ஒரு மியூச்சுவல் இருக்குல்லங்க, அது நாளைக்கு வந்து ஒரு சிக்கல் வரும்ல, ஒரு இடர்பாடுகளை தடுக்கலான்றதான் இந்த இடத்துல ஒரு ஒன்று ஒரு சொல்லிக்கிறாங்க. இது இது எதுக்குன்னு கேட்குறேன். நீ ஏன் வந்து வம்பா ஒரு தடையை உருவாக்கி நீங்களா தடையை ரிலீஸ் பண்ணுறது இருக்குல்ல, இல்லை தடையை நீக்கிறதுன்னு இது எதை திட்டமிட்டு இவர்கள் யாருக்காகவோ எதற்காகவோ செய்வதுன்னு இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல அவன் வேண்டப்பட்ட முதலாளி ஒருத்தர் இருந்தாருன்னா அவருக்கு பண்ணுறதுக்காக இப்படி ஒரு தடையை உருவாக்கி வச்சிருக்கிறதா தான் நம்ம பொருள்படுத்த முடியும். இது போக இந்த மோனோபோலியான்னு இருக்குல்ல, இதில் தான் இங்கே நீங்கள் நுணுக்கமாக நம்ம வந்து பார்க்கணும். இந்த மோனோபோலியாவுக்குள்ளே வந்து தொழில்நுட்பம் மட்டும்தான் இருக்கும்.
இதை நீங்கள் ஒரு ஒரு எம் தொண்ணூறு வரைக்குமே இந்த பாதிப்பு இல்லை. ஒரு நிறுவனம் ஒரு பொருளை உற்பத்தி செய்து கொடுத்தால் அந்த நிறுவன பொருளை நம்ம ஊர் உள்ளூரில் ஒரு தொழில்நுட்பவாதிகள் இருப்பான். ஒரு காத்தாடி வந்து போச்சுன்னா அது காயில் கட்டுவார், ரெக்கையை மாற்றி கொடுப்பார். இப்போ எல்லாம் வந்து அது மாதிரி பண்ணவே முடியாது.
புதுசாக தான் வாங்கணும்.
ஆ ஆ சரி, புதுசாக வேணால் அது பழுதாச்சுன்னா பழுது கேரண்டின்னு கொடுப்பீங்க. சரி, ஆஃப்டர் கேரண்டி ரீப் ரீப்ளேஸ்மெண்ட் அல்லதுன்னா அதை வந்து ரெக்கவர் பண்ணுறதுன்ற ஒரு தொழில்நுட்பம் இருக்குல்ல. இந்த தொழில்நுட்பம்ன்ற அறிவை, இது ஒரு மரபு அறிவு, அதுக்கு தகுந்தாப்புல வச்சுப்பேன். நீங்கள் டிஜிட்டல் கேமரா கொண்டு வந்து மொ வருது, நீங்கள் டிஜிட்டலை அடுத்த ஒரு ஆறு மாதம் வந்து பிரித்து சரி பண்ணி கொடுப்பான்.
ம்.
இது ஒரு ஒரு மரபு சார்ந்த ஒரு அவன் ஜெனட்டிக்காக வரும்.
அறிவு. ம் ம்.
அவன் ஒரு ம அந்த ஊர் கலைஞனாக இருப்பான், அவன் பண்ணி கொடுத்துருப்பான். எந்த ஊர்லேயே கண்டுபிடிச்சதா இவன் பார்த்துக்கிறோம்ப்பான், இது இது கொரியா கம்பெனி இருக்கட்டுங்கன்னுவான்.
பிரிச்சிருவோம், பிரிச்சுட்டு.
இந்த அறிவுகளில் இனிமேல் வந்து இருக்கக்கூடாதுன்றதான் பிரச்சனை.
ம்
இந்த கேட்டில் வர்ற சிக்கல் என்னன்னா, நீங்கள் ஒன்லி தூக்கி போடணும்.
ம்.
நீங்கள் பேட்டரி கார் வந்துச்சு, வந்தோடனே பேட்டரி கார் காணாம போச்சு. சரி, வித்த கம்பெனிக்காரன் எங்கே இருக்கான்? சார் நீ கன்சியூமர் ஆக்ட் போட்டிருக்கீங்களங்க, நீ கன்சியூமர் போகணும். ஏய், க கம்பெனி இல்லை, நான் எந்த கன்சியூமர் போகிறது? கவர்மெண்ட்டு தான் இப்போ கன்சியூமர். இப்போ இந்த மாதிரியான கொரிஸ் இருக்குல்ல, நீங்கள் அதே மாதிரி பல்லாயிரம் பொருள்களை சொல்லலாம். எப்படி சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருள்கள் இருக்கு இல்லையா, அது ஒன்ஸ் ஒன் யூஸுன்ற வேர்டு அதுக்கு தான்.
ஆமாம்
அது ஆடைகளும் அப்படி தான். ஆனால் ஆடைகள் கூட அப்போ இருந்துச்சு. ஏன் ஏன் இப்போ அவன் கல்யாணம் முடியும், நான் குட்டி பிள்ளை இருந்த போல் வாங்கின ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி கொடுப்பான்.
ஆமாம்.
பிள்ளைங்களுக்கு கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்.
அந்த அந்த தன்மையெல்லாம் இன்னும் இருக்காது, இருக்கக்கூடாது என்பது தான் இந்த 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 டிராஃபிக்கினுடைய சிக்கலை. இந்த கேட்டினுடைய இந்த பொது ஒப்பந்தத்தினுடைய இதே வந்து முதலாளிகளுக்கானதாக இருக்கிறது. அது யார் முதலாளின்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதில் நான் முதல்ல சொன்னேன், நான் மொழின்னா நீங்கள் மொழியை வந்து லெகுவாக கடந்துருவீங்க. ஒரு ஒரு சோப்பு, நீங்கள் சோப்பு போடுறதே கேனத்தனமான விஷயம். ஒரு ஆமாங்க, இல்லை ரொம்ப கே கேவலமான ஒன்று. இப்போ நீ படித்தவன் நான் பெரிய மேதாவின்னு சொல்கிற உனக்கான பொத்த ஒத்த கேள்வியில் அடிச்சு விடலாம். ஒரு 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 நீங்கள் போடக்கூடிய சோப்பு எவ்வளோ நேரத்துக்கு அந்த வாடை இருக்கும்? நீ குளித்து வெளியே வந்து நீ கஞ்சி குடிச்சு வெளியேறவங்களே இருக்காது.
இருக்காது.
சைக்காலஜி, நீ எவ்வளோ லூசுன்னு தெரிய வேணாமா? உன்னை எவ்வளோ முட்டாளாக்கியிருக்கானு. இல்லை மூணு நாளைக்கா மணக்கும். ஏ மொத்தமே மூணு நிமிஷம் தானே மணக்கம். நீ சோப்பு அந்த சோப்பு போட்டேன் இந்த சோப்பு போட்டேன், ஏய் நீ எந்த சோப்பு போட்டேன்னா, அதற்கு முன்னால் சோப்பு போட்டார்கள். இயற்கையாக சில மலையொட்டிய பகுதிகளையும் தரைப்பகுதிகளையும் மருத நிலப்பகுதியில் இருக்கும், முல்லை நிலப்பகுதியில் இருக்குது. அங்கே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் குறிஞ்சியில் அதனுடைய அந்த வேர்களில் சில இதில் கொடிகளை தட்டி அதை தண்ணியில் ஊற போடுவான். இதெல்லாம் இல்லாமல் அந்த புல் த லெமன் கிராஸ்னு பேர், அந்த புல்லை போட்டு வேக வச்சு அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பான். அதில் இப்போ வந்து தைலமெல்லாம் இறக்குற தொழில்நுட்பமெல்லாம் வந்துருச்சு. அந்த இதை கூட ஒரு சொட்டு விட்டிங்கன்னா இதை விட பளிச்சுன்னு இருக்கும். இதெல்லாம் தாண்டி மரபாக ஓமத்தை அரைச்சி தலையில் தேய்ச்சிக்கிறதுன்ற மரபு இருக்குல்ல, இந்த அறிவெல்லாம் உன்னை காலி பண்ணால் தான் நீ சோப்பு வைக்க முடியும். உனக்கு இந்த அறிவு இருந்தால் தான் நாய் வந்து ரொம்ப பேசுவ, முத்துனா மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான்னு காலி பண்ணணும்ல. அப்படின்னு மூலம் சோப்பை பற்றி பேசுறது. இப்போ இந்த இந்த மாதிரியான அறிவுகளை எல்லாம் மொத்தமாக வந்துட்டு போதும். இது ஒரு நிறுவனங்கள் நீங்கள் கணிப்பொறியில் தட்டி அது ஒன்று சொல்லுவான், அவன் ஆல்ரெடி ஃபீடு பண்ணியிருப்பான். இல்லைன்னா பல்லாயிரம் பேர் வந்து கொடுத்ததை நம்மளுக்கு வந்து கொடுப்பான். அதில் மெய்த்தன்மை இருக்கா இல்லையான்னு இருக்குல்ல. ஒரு நூல் அன்னைக்கு வெளியாச்சுன்னா ஒரு பல்கலைக்கழகம் ஒப்புதல் தரணும். இல்லைன்னா தனிநபர் போட்டால் கூட அறிஞர்கள் ஒப்புதல் கொடுப்பாங்க, அந்த நூல் தப்பு. கதை விட்டுருங்க, கதையை விட்டுருங்க.
ம் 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 இது ஒன்று இது ஒன்று
ஒரு கெமிஸ்ட்ரியாக ஒரு பாட்டானிக்க பொட்டானிக்கலாக இந்த முறையில் வரலாறு, அவர் என்னம்மா வரலாறு இந்த இந்த மாதிரி விஷயத்தில் அறிஞர்கள் வந்து பிழையாக எழுதிட்டாருன்னு சொல்லுவான். இன்றைக்கி வரைக்குமே அந்த நூலுக்கு வந்துட்டு நாகசாமி ஒன்று எழுதிட்டாருன்னா நாகசாமிக்கு கண்டஸ்டிங் வந்து அதே சமபலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறிஞன் வந்து ஒரு நூல் எழுதியிருப்பார். அப்போ இது போன்ற அப்போ பொய் எது மெய்யின்றதை வாசகன் முடிவு செய்ய முடியும். இன்றைக்கி அப்படி இல்லை. இதை முடிவு செய்கிறது கூட ஒரு நிறுவனங்களிடம் ஒப்படைத்தல் என்பதுதான் இந்த இந்த கேட்டில் வரக்கூடிய சிக்கல். அப்போ இது இதில் தான் வரோம். இன்னொன்று கூடுதலாக வரோம். எல்லாரும் வந்து நேராக மாத்திரையை போட்டு ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு போய் வான்வெளியில் போய் இருந்துக்கிறலாம். அவர் உணவு உண்ணாமல் இருக்கலாம். அவர் களை எடுக்க போகிறதில்ல, அவர் போய் படம் போடுற போகிறதில்ல, அவர் உழுவ போகிறதில்ல முதல்ல போச்சு. இல்லைன்னா இதர தொழில்நுட்ப பணிகள் செய்ய போகிறதில்ல. ஒரு ஒரு அந்த ஆய்வுக்கான ஒரு உடல் தயாரிப்புகளை செஞ்சிருக்கிறாங்க. மானிடர் சாமானியனுக்கு இந்த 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 கண்டுபிடிப்புகள் பொருந்துமா, அப்ளிகபிளா? அப்போ அப்ளிகபிளாக வர்றது வரைக்கும் ஒரு க்ரஷிங் கொண்டு வந்துடக்கூடாதுல்ல. அதை நிறுத்த வேண்டியது பொறுப்புள்ள அரசனுடைய கடமை. இந்த இடத்துல தான் நம்ம அரசு குறை சொல்ல வேண்டியா இருக்குது. அதை அப்போ ஒரு ஒரு தாக்கு பிடிக்கிறது. அப்போ இது இந்த டிராஃபிக் ட்ரேடு தான், ஜென்ரல் அக்ரிமெண்ட் டிராஃபிக் ட்ரேட் டிராஃபிக்கில் இன்னி ஒரு டிராஃபிக்கை கொடு, ஒப்பந்தம் போடாமல் இரு, ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாத அப்படின்னு கத்துனாங்க. பொது உடைமை கட்சிகள் தொடர்ந்து கத்துச்சுது, தொடர்ந்து இடதுசாரிகள் தொடர்ந்து வலியுறுத்துனாங்க. அது முயலலை.
ஈடுபடு
காரணம் என்னென்னா, உலகளாவிய இருக்கக்கூடிய இடதுசாரிகள் கட்சிகளுடைய பொது உடைமை கட்சிகளுடைய குறியீட்டு நாடாக இருக்கக்கூடிய சீனாவோ அல்லது ருசிய நாடுகளில் அங்கே ஏற்கனவே நமக்கு முன்பாகவே ஒப்பந்தத்தில் கையை போட்டாங்கன்றதை மறந்துடக்கூடாது.
போட்டோம்.
அவர் நாற்பத்தெட்டு காலங்களே அவங்க வந்துனா கூட அந்த ஒப்பந்தத்தை அவங்க வந்து நமக்கு முன்னால் நம்ம தொண்ணூற்றி ஒன்று காலங்களில் தான் வரோம், தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி நாலு தான் அந்த முறையான அமலாக்கம்.
ஆமாம்.
அதற்கு முன்னால் அவங்க இருபது ஆண்டுகளுக்கு முன்பாலே அவங்க துவக்கிட்டாங்க. அப்போ இது மா இது அப்போ அப்போ யார் இவங்க கற்றுனாங்கன்னா இப்போ அவங்க நாட்டில் இருக்குன்னு இவங்க பதில் சொல்லும் போல அதற்கான பதில் ஒத்த சிந்தனையுடைய நாடுகளில் இது போன்ற இதுகளை கையொப்பமிட்டிருக்காங்க, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போல இந்த இடத்துல அந்த வலு குறைந்து போகுது. நம்ம நாட்டுக்கு வேணும்னு இவங்க கேட்குறாங்க அந்த நாட்டு உரிமையோட, ஆனால் அது அது அந்த லாஜிக்கை அடிபட்டு போகுதுன்னு சொல்லுவோம்ல, பாயிண்ட் லாஜிக் பாயிண்டில் அடிபட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த கேளு
இல்லை, நான் வந்து அப்போது நீங்கள் சொல்கிறது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பன்மைத்தன்மை, பன் பல்வித அறிவு, பல்வேறு டெக்னாலஜி இதெல்லாத்தையும் அடித்து காலி பண்ணி ஒற்றை தன்மையை நோக்கி நகர்றது அல்லது ஒற்றை தன்மையை தான் முழு முற்றான அறிவுன்னு நம்ப வைக்கிறது.
இல்லை, இது இதை நம்ம கண்கூடாக நம்ம வந்து பார்க்கலாங்க. நம்ம யாரும் வந்து கூர்ந்து அவனுடைய பயண ஓட்டத்தில் வந்து கூர்ந்து யாரும் கவனிக்கிறது இல்லை.
ம்
இது நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய காய்ச்சல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பேர் வைப்பான். காய்ச்சலை காய்ச்சல்னு சொல்லி தொலைய வேண்டியதானே. வந்த நோய்க்கு வந்துட்டு எனக்கு இருதயம் வலின்றான், கண்ணு வலின்றான், மூக்கு வலின்றான், நாக்கு வலின்றான், தோலில் நோயின்றான், நான் கொரோனான்னு பேர் வைக்கிறீங்க.
ம்
அந்த பேர் வைக்கிறதுலே வந்து நீங்கள் வேர்ல்டு வைஸாக இருக்கும். இப்போ நீங்கள் போய் உலகத்தில் எந்த மூலையிலும் கொரோனா தான். நீங்கள் ஒற்றைத்தன்மை இதுக்கு மேலே என்ன வேணும்?
ம்
இதுக்கு முன்னால் ஒன்று சொன்னால் சிக்கன் குனியான்னா, இப்போ டெங்குன்னா இதை வந்து நீங்கள் மெடிக்கலாக மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணுவான். நீங்கள் எல்லாம் சாதா அப்போ தான் உன் மூளைக்குள்ளே போகும். நீ அப்போ தான் நீ பயப்படுவ. ஏன்னா இந்த நாய் பிறந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒன்று உயிர் வாழ்கிறது தான் இருக்கும். அப்புறம் உயிர் வாழணும்னா பயப்படும். பயப்பட்டதுனால கேள்வி கேட்காது, நடுங்கிரும், கிடு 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 கிடுன்னு நடுங்கும். நம் நாய் போல் குலைக்கணும்ல. குறைஞ்சபட்சம் பயந்தாது பல்ல இப்படி காட்டு குலைக்கும். பயம் தற்காத்து கொள்வது அந்த குலைப்பு கூட இருக்காது, அப்படியே நடுங்கிடுவான் இந்த மனுஷன். இவங்க இவங்களுடைய கேரக்டர். அதனால தான் இதில் வச்சு அடித்தான். நீங்கள் இது பேர் என்ன, மோனோபோலியா தானே. நளிர்காய்ச்சல் என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது நாலு நோய்கள் தான் இந்த நாட்டில் இருக்குன்னு சொல்லி அறிவிட்டு இருக்கான். இன்னும் எங்கள் இதில் உங்கள் இதில் விஞ்ஞானம் இல்லை. ஏன் விஞ்ஞானம் இருக்கா இல்லையான்றதை நீ தான் சொல்லி தொலையணும். நான் சாப்பிட்டா உயிர் வாழ்ந்துக்கிருக்கேன் நான் சொல்கிறேன், நீ வேணும்னா எடுத்துக்கலான்றான். நான் நீ இதை இது நீ தான் சாப்பிடணும்னு யாரும் சொல்ல, எவனாவது அந்த சித்த வைத்தியன்னு இதை நீ தின்னுன்னா சொன்னான். உங்ககிட்ட ஒன்று இருக்குங்க, அதை விட சிறந்ததுன்னு சொல்கிறான். ஆமாம், சிறந்ததா இல்லையான்னு சொல்கிறவன் யார்? அரசு. அரசு சொல்ல இவங்க தரப்பவே என்னன்னே கேட்கவே தயாரா இல்லையா? அப்புறம் எப்படி நீங்கள் என்ன பேச தயாராக இருக்கீங்க? இது பேர் மோனோபோலியா தானே. இதுதான் ஒற்றைப்பொடி, இதுதான் கேட்டு.
ம்
நீ கேட்ட இங்கே இருந்தால் பார்க்கணும், எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒரு போட்டோ ஸ்டூடியோ இருக்கும் சார், எல்லா போட்டோகிராஃபர் இருப்பாங்க, யாரும் கொண்டுலாம் மாட்டாங்க.
ஆனால்
ஒரு மாவட்டத்தில் ரெண்டு ரெண்டு நிறுவனங்கள் அதை வந்து டெண்டர் எடுத்திருப்பான். நீங்கள் பூரா அவங்ககிட்ட போய் பதிவு பண்ணிக்கணும். அவன் என்ன பணம் கொடுக்குறானோ அதுக்கு எக்ஸ்போசிங் தான் நீ போக முடியும். இதை எளிதாக சொன்னான்.
எக்ஸ்போசிங் தான் போக முடியும். அவன் கொடுக்குற காசு தான் நீங்கள் வாங்க முடியும். இதை ஏற்கனவே துவங்கி விட்டார்கள். துப்புரவு பணிகள் துவங்கினான். துப்புரவு பணியாளர்கள் உலகத்து இந்த இந்தியாவை பொறுத்தளவுக்கு உலகத்துக்கு நம்ம வந்து போகணும். இந்தியா அதில் தமிழகத்தில் வந்து பார்த்தா குறிப்பிட்ட இனக்குழுக்களுக்கு மட்டுமே அது அந்த பொதுவாக பெரும்பான்மையான அருந்ததிய மக்களும் சில பகுதியில் இதர ஆதிதிராவிட மக்களும் வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் தெலுங்கு பேசக்கூடிய தொம்பர் என்ற சமூகம் இருக்குது. இந்த மாதிரி குறவர்கள் சில பகுதியில் வச்சுருக்காங்க. சில பகுதியில் வெவ்வேறு சாதிகள் இருக்குது. இதான் பெரும்பான்மையான தமிழகத்தில் துப்புரவு பணியாளர்கள். அந்த பணியே இழிவான பணியாகத்தான் இந்த சமூகம் நினைக்கிறது. அப்படித்தான் மூளை நம்மளுடைய அந்த கட்டமைச்சிருக்கு. சத்திரியன், சூத்திரன், பாப்பான், பஞ்சமன் ஒதுக்கி வச்சு அவனை கொண்டு போய் அவனை நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துல அவனுக்கு வேலைக்கு வச்சிருக்கணும். அவனுக்கு என்ன பண்ணீங்க? நீ பூரா அவனு டெண்டர் விட்டீங்க. மேலும் அடிமைத்தனத்தை உருவாக்குறது இருக்குல்ல, அந்த தொழிலெல்லாம் காலி பண்ணல. இது பேர் தான் மோனோபோலியா. அந்த டெண்டர் எடுத்தவர் யாருன்னா மல்டிநேஷனல் கம்பெனி. மல்டிநேஷனல் கம்பெனி தான் வந்து எடுக்கிறான். அவன் யாரை வேணாலும் போடலாம்.
அப்போ இந்த முதலாளித்துவம் அல்லது இந்த உலகமயமாக்கல்ங்கிறது இந்த இதிலேருந்து இதிலேருந்து மக்களை விடுவிக்கிறது இல்லை, மேலும் அழுத்துறது தான்,
முதலாளிகளுக்கானது தான் இது, எந்த முதலாளிக்கானதெல்லாம் கிடையாது, விடுவிக்கிறதெல்லாம் கிடையாது. மேலும் அழுத்தம் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். இதை ரொம்ப கிராமியமாக ரொம்ப லோக்கலைஸ்டாக சொன்னால் பேசும் பேசாது, உயிருள்ளது உயிரற்றது, முதலாளி தொழிலாளி, ரெண்டே தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
இறுதியாக அப்படி தான் முடிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
மிக்க நன்றி.
வணக்கம். வணக்கம்.